அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Asiya. நம்ம ஜாதகத்தில் தினமும் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு பரிகாரம் என்ன ஜாதகப்படி அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் தன வருவாய் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பணம் வர்றதுக்கு இரண்டாவது நட்சத்திரத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோங்க. அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு இரண்டாவது நட்சத்திரமாக மிருகஷீரட நட்சத்திரம் வரும். அப்போது இரண்டாவது நட்சத்திரம், பதினோராவது நட்சத்திரம், இருபதாவது நட்சத்திரம், இது உங்களுக்கு இரண்டாவது நட்சத்திரமாக வரும். அப்படி இருக்கும்போது மிருகஷீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த தினத்தன்னைக்கு உங்களுக்கு நட்சத்திர நாள் வரப்பவும் பரவாயில்ல செய்யலாம். அதே போல் இந்த நட்சத்திரம் இல்லாமல் இந்த நட்சத்திரத்துக்கான அதிபதி செவ்வாய். அப்போது செவ்வாய்க்கிழமைகளிலும் நீங்கள் செய்யலாம். அப்போது செவ்வாய்க்கிழமை முருகர் கோவிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? இதே போல் அந்த செவ்வாய் கிரகத்துக்கு உண்டான பொருட்களை நீங்கள் எடுத்துக்கும் போதும், அந்த கலர்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கும் போதும் உங்களுக்கு நல்ல வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். நன்றி, வணக்கம்.